இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், இது கூடவே 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூனுக்கு மிளகு, இது கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா ஸ்பைசஸும் எண்ணெயோடு சேர்ந்து நல்லா பொரியணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த டைம்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 முழு பச்சை மிளகாவை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இந்த டைம்ல ஒரு 3 பெரிய தக்காளியை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா மசியற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், இது கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளியோட மசாலாஸ் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் இதில் நாம் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நான் ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பு எடுத்து 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 50 கிராம் அளவுக்கு க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த க்ரீம் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். க்ரீம் சேர்த்தா பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிரேவியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, கிரேவியோட கலரே மாறுது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாம். இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நான் ஒரு அவிச்ச முட்டையை எடுத்து அப்படியே கிரேவியோடவே திருகல் போடுறேன். இந்த மாதிரி முட்டையை திருகல் போட்டு சேர்க்கறதுனால இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு 2 முட்டை எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா உடச்சி சேர்த்துக்கிறேன். உடச்சி ஊற்றிருக்க முட்டை மேலேயே கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் சேர்த்துட்டு முட்டையை மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. முட்டை மட்டும் அப்படியே தனியாக வெந்திருக்கு. முட்டையை அப்படியே எடுத்து கிரேவியோட மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃபைனலாக சாப் பண்ண கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டையை வச்சு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டிஷ் ரெடி.